ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சிரிக்காதீங்க. வரும்போது பணம் கொஞ்சம் அதிகமாக செலவாயிடுச்சுங்களா. சேலரி நேற்று தான் வந்தது. அதனால் கொஞ்சம் தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்க போகிறோம். நத்தத்துக்கு ஷாப்பிங் தான் போக போகிறேன். அவர் எதுக்கு சிரிச்சார் அப்படின்னா, என்னென்ன வாங்க போகிறோமோ அதை நோட்ஸில் ரைட் பண்ணி அவருக்கு நான் சென்ட் பண்ணியிருந்தேன். படிக்கிறீங்களா?
எவ்வளோ பெரிய நோட்ஸா?
என்னென்ன படிங்க.
சர்ஃப் எக்ஸல் பவுடர், பாப்பாக்கு பேங்கிள்,
ம், பாப்பாக்கு வளையல்.
கார்லிக்.
அவர் படித்து இப்போ நீங்கள் கேட்டு சிரிக்கிறத விட நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட எப்போதும் போல் காமிப்பேன்ல, அப்போ சிரிச்சுக்கோங்க என்னென்ன வாங்கியிருக்கேன்னு. சரி வாங்க சீக்கிரம் போகலாம். ஒடிசா மாதிரி இங்கேயுமே இப்போ எல்லாம் சாயங்காலம் மழை பெய்யுது, அதனால சீக்கிரமாக போயிடலாம். டைம் இப்போ 3 மணி. ஓகே வாங்க கிளம்பலாம். மேடமும் கிளம்பிட்டாங்க. ரொம்ப பெரியவங்களாயிட்டாங்க Teju. அவங்களாம் செப்பல் யூஸ் பண்ணி எனக்கு முன்னாடியே ரெடியாகி நிற்கிறாங்க. ஒரு வழியாக இப்போ நத்தத்தில் இருக்கோம். என்னதான் எல்லா கடையிலையும் ஃபோன்பே கூகுள் பே இருந்தாலும் கை செலவுக்கு பணம் வேணும்ல, அதனால் ஏடிஎம்மில் பணம் விட்ரா பண்ணோம். ஃபஸ்ட்டு ஷாப்பிங்கே இன்றைக்கி ட்ரெஸ்ஸு தான் எடுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நத்தமில் டில்லோவில் நான் ட்ரெஸ் எடுத்திருக்கேன். அங்கே நல்லாயிருக்கும், கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். 2 ட்ரெஸ்ஸு எடுக்க போகிறோம். அதில் ஒன்று வந்து Teju, இன்னொன்று வந்து நான் யாருக்கு கொடுக்க போகிறேனோ கொடுக்குற அன்னைக்கு உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி சர்ப்ரைஸாக இருக்கட்டும். அதனால் அந்த ட்ரெஸ்ஸை நான் காமிக்கல, நான் அவங்களுக்கு எடுத்துட்டேன். இது வந்து செகண்ட் பாப்பாவுக்கு எடுத்துகிட்ருக்கேன். இந்த ஸ்கர்ட்டு ஒன்று எடுத்திருந்தேன். எனக்கு இந்த மாதிரி ஸ்கர்ட்டு பாப்பா யூஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி இப்போ டிஷர்ட்டு தான் பார்த்துட்ருக்கோம். ஸ்கர்ட்டு வந்து மல்டி கலருங்கிறனால நம்ம என்ன கலர் வேணாலும் டிஷர்ட் யூஸ் பண்ணலாம். அதனால் ஷார்ட்டாக இருக்கிற டிஷர்ட்லாம் நான் எடுத்து காமிக்க சொன்னேன். மற்ற கலர்லாம் எனக்கு ஏதோ சூட் ஆகுற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் அந்த பீச் கலர் டிஷர்ட் இருக்குல்லங்க, அதுதான் செலக்ட் பண்ணேன். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அங்கே ட்ரெஸ்ஸு வாங்கி முடிச்சதுக்கப்புறம் ஃபேன்சி ஸ்டோர் இருக்கும் இல்லைங்க, அதுலேயுமே வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் இருக்கும். 20 ரூபாய் இல்லாட்டி 30 ரூபாய்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த ஸ்டோருக்கு போயிட்டு கொஞ்சம் தேவையான பொருள்லாம் வாங்கினேன். அதெல்லாம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வாங்குறேன். எங்கே போனாலும் பாப்பா இதை மட்டும் விடவே மாட்டா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து மளிகை கடைக்கு போயிருந்தோம். நான் என்னென்ன லிஸ்ட்டு போட்டிருக்கேன்னு அவர் ஃபஸ்ட்டு படிக்கும்போது சர்ஃபெக்சல் பவுட்ரு அப்படிங்கிறதான் முதல்ல படித்தாங்களே. ஏன்னா சர்ஃபெக்சல் பவுட்ரு வாங்கணும், எங்கள் 2 பேருக்கும் தனியாக சோப்பு, அதுக்கப்புறம் பாப்பாக்குமே டெட்டால் சோப்பு, இந்த மாதிரி மளிகை கடையிலையுமே வாங்க வேண்டியது இருந்தது. அதுவும் கொஞ்சம் வாங்கியிருந்தேன்.
முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் பூ வாங்கி கொடுக்குறேன்.
நீங்கள் வச்சு விடுவீங்களா பப்ளிக்கில்?
எனக்கு தெரியாது இப்படி வைக்கணும்னு.
மளிகை கடையிலையும் பொருளெல்லாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டுக்கு தனியாக குழம்பு செய்கிற இல்லைங்க, அதனால் அவங்க சொன்னாங்க பீர்க்கங்காய் அதுக்கப்புறம் காலிஃப்ளவர்லாம் இருந்தால் வாங்கிட்டு வரலாம் வாங்கன்னு சொல்லி சொன்னனால காய்கறியெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு பைக்குக்கு பக்கத்தில் நிற்கும் போது ஒரு பாட்டி பூ கொண்டுட்டு வந்தாங்க. அவராக சொன்னார், பூ வாங்கி கொடுக்கவா வச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்களாம் வாங்கி கொடுத்தனால இவ்வளோ பில்டப் கொடுக்குறாரு, ஃபஸ்ட் டைம் வாங்கி கொடுக்குறேன் அப்படியா.
சந்தோஷமா தானே?
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி கொடுத்தேன்.
இப்போதான் வீட்டுக்கு வந்தோம். ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன், எப்போ ஷாப்பிங் போகலாம், எப்போ பணம் வரும், எப்போ பணம் வரும். இந்த மாதம் கொஞ்சம் லேட்டாக வந்துருச்சு, அதனால வீடியோவும் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தலைவலி இருக்குங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் தலைவலி வராத வரையே சரியாயிடுச்சு, வரலன்னு சொல்லி சொன்னேன். ஒரு 2 நாளாக மறுபடியும் அதே மாதிரி ஒத்த தலைவலி ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இங்கே ஒடிசா மாதிரி கிளைமேட் மாறிடுச்சுங்களா, அதனால கொஞ்சம் ஈவினிங் டைமில் குளிக்கிறேன்னு அந்த பிரச்சனை வந்தது. இப்போ நார்மலாக இருக்கேன். சரி வாங்க, நான் இன்றைக்கி என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கேன்னு எப்போதும் போல் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வீட்டுக்கு வந்த உடனே அப்பா இந்த புக்கில் கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்களா, அதனால் முதல்ல இதை காமிக்கல. பாப்பா இங்கே வந்ததுக்கப்புறம் அங்கன்வாடி போகிறா. அவள் வீட்டில் இருக்கும்போதும் கொஞ்சம் அந்த எழுத்தெல்லாம் ஞாபகமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி வாங்கி கொடுத்தேன். அப்பா கற்றுக் கொடுப்பாங்க. நம்மளோட தமிழ் எழுத்து புக் ஒன்று, அதுக்கப்புறம் ஜென்ரல் நாலேஜ் புக். இதில் வந்து பறவைகள், அப்புறம் விலங்கு, பூ, ஃப்ரூட் இது எல்லாமே இருக்கும். அதனால ஜென்ரல் நாலேஜ் புக் ஒன்று. அதுக்கப்புறம் திருவிழாவுக்கு வந்து வாட்டர் கலர் பெயிண்ட் பண்ணுவோம்ல, அது அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு ஒரு புக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி யோசித்தேன். அதுதான் இந்த புக் வாங்கினேன். வீட்டில் இருக்கும்போது போர் அடிக்காமல் சேட்டை பண்ணாமல் இருக்கிறதுக்கு, எப்போ பார்த்தாலும் அவளை பிஸியாக வச்சுருக்கலாம், அப்போ தான் நம்ம சரியாக வேலை செய்ய முடியும். அதனால இந்த 3 புக்கு வாங்கினேன். இந்த தாத்தா கிட்ட போ. இந்த டிஷர்ட்டு தான் எடுத்திருந்தேன். நீங்கள் ஆல்ரெடி கடையில் பார்த்துருந்துருப்பீங்க. இருந்தாலும் வீட்டுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக காமிக்கிற மாதிரி வராதில்ல, அதனால் உங்களுக்கு காமிச்சேன். இந்த ஷார்ட் டிஷர்ட் ஒன்று எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது கூட இந்த மல்டி கலர் ஸ்கர்ட்டு, இந்த மாதிரி ஸ்கர்ட்டு எடுக்கணும்னு அவங்க அப்பா செலக்ட் பண்ணாங்க. நான் வந்து இந்த கலர் செலக்ட் பண்ணேன். இதுக்கு இது மேட்ச் நல்லா இருக்குங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒரு ட்ரெஸ் இருக்குது, சர்ப்ரைஸாக இருக்கட்டும், கொடுக்கும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன் யாருக்கு வாங்கியிருக்கோம் என்னங்கிறது. அதனால இப்போதைக்கு இது மட்டும் போதும். நெக்ஸ்ட் வந்து மளிகை கடைக்கு போயிருந்தோம். அதில் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லி காமிக்கிறேன். இங்கே வந்து எங்கள் ஊருக்குள்ள இருக்கிற கடையில் சர்ஃப் எக்ஸல் பவுடர் இல்லை. ஒடிசால இதே பவுடர், ஆனால் கலர் வேறு மாதிரி இருக்கும், பேக் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் சர்ஃப் எக்ஸல் பவுடர் தான் பெட்ஷீட் அலசுறது இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இங்கே நான் கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. அதனால் இங்கே பாருங்கள், 2 4 8 பாக்கெட் பவுட்ரு வாங்கினேன். அதுக்கப்புறம் முறுக்கு 2 பாக்கெட் வாங்கினேன். மேடம் ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது வந்து எங்களுக்கு மெடிமிக்ஸ் சாண்டல் சோப். இது வந்து பாப்பாவுக்கு. எப்போதுமே அங்கேயுமே பாப்பாவுக்கு தனியாக தான் சோப்பு வச்சுருப்பேன். இங்கேயுமே அங்கங்கே கொஞ்சம் பிம்பிள் வருது, அதனால் டெட்டால் சோப். நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், கொக்கை மிட்டாய் 20 ரூபா பாக்கெட். எவ்வளோ பேருக்கு இந்த பர்ஃபி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது ஒன்று வாங்கினேன்.
நெக்ஸ்ட்டு இன்னைக்கு காலையில் என்னோட அண்ணா கிட்ட அம்மா சொன்னாங்க, ரவை ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வாங்க, நம்ம கேசரி செஞ்சு சாப்பிடலான்னு. அண்ணா இன்னைக்கு வெளியே எங்கேயும் போக முடியல, வேலைக்கு போயிருக்காங்க, அதனால நான் வாங்கிட்டு வந்தேன். அப்பளம், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா ஒன்று, அவ்வளோதான். மளிகை கடையில் இதுதான் வாங்கினேன். இன்னமும் ஷாப்பிங் பண்ணது இருக்குது, இருங்க காமிக்கிறேன். நெக்ஸ்ட் என்னன்னா, நத்தம் சைடு இருக்கிறவங்களுக்கு தெரியும், 10 ரூபா கடைன்னு சொல்லி ஒரு கடை இருக்கும். அதில் சில பொருள் வந்து 10 ரூபா இருக்கும், சில பொருள் 20 30 சொல்லுவாங்க. ஆனால் மற்ற கடையில் வாங்குறத விட அங்கே கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். நான் அப்படி கடை தான் போனேன், உண்மையை ஒத்துக்கிறேன். அதில் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள். இங்கே வந்து அதிகமாக மெரூன் கலர் வளையல் தான் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு கொஞ்சம் பிரைட்டாக இருந்தால் பிடிக்கும், ஏன்னா அங்கே இருந்துட்டு வந்தனால. அதனால இந்த ரெட் கலர் வளையல் வாங்கியிருந்தேன், யூஸ் பண்ணுறேன் இப்போ. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருந்தது கோல்டன் கலர் வளையலுங்களா, தண்ணி பட்டு கருத்து போயிடுச்சு, அதனால் இன்றைக்கி புதுசாக வளையல் வாங்கி போட்டேன். போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, பாத்திரம் விளக்குறதுக்கு நான் வீட்டிலையே தேங்காய் நாரில் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட இந்த இருங்க
அது ரிமூவ் ஆகாது.
ஆகும்
இல்லடி, அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
நிறைய இன்ஸ்டாகிராம் வீடியோஸ்ல எல்லாம் தேங்காய் நாரில் இந்த பாத்திரம் விளக்குற பார் பண்ணுறது இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காகவே இருக்குங்களா. இதை பார்த்த உடனே சரி யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி வாங்கினேன். நார்மலாக அந்த இரும்பு கம்பி மாதிரி வாங்குவோம் இல்லைங்க, அது 3 நாள் கூட வரமாட்டேங்குது. இது நல்லா சேஃபாக இருக்குது, உள்ளேயும் தைச்சிருக்காங்க, இங்கே பாருங்கள் வெளியும் தைச்சிருக்காங்க. யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் உங்ககிட்ட நான் ரிசல்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இப்போது யார் யார் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பாருங்கள். ஆனால் இது இப்போ தான் அந்த கடையில் ஃபஸ்ட்டு பார்த்தேன், அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். உண்மையாகவே அம்மா பார்த்தா சிரிப்பாங்க, ஏன்னா ரொம்ப நாளாக அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த வலை ஒன்று வாங்கிட்டு வாங்கல நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு. அதை பார்த்த உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் இந்த பார் ஒன்று வாங்கினேன். இந்த ப்ரஷ்ஷு வந்து அப்பாக்கும் அம்மாக்கும். நம்மளா பார்த்து இதெல்லாம் வாங்கி கொடுத்ததா, அவங்களா மாற்றிக்க மாட்டாங்க, கேட்டால் இதுவே போதும்னு சொல்லுவாங்க. அதனால் 2 பேருக்கு வாங்கினேன்.
கூட கூட சாஃப்டாக வாங்கியிருக்கியா? மீடியம் வாங்கணும்.
இதுதான் நல்லாயிருக்கும்.
சாஃப்ட் நல்லா இருக்காதடி.
இந்த ப்ரஷ்ஷை நான் யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்கு. கொஞ்சம் டைட்டாக வாங்கினா அது இந்த இடம் வலிக்குது.
இல்லைம்மா, மீடியம் வாங்குறேன்னா நல்லா இருக்கும், நீட்டாக க்ளீனாக இருக்கும். இது வந்து சீக்கிரமாக டேமேஜ் ஆகாது.
ஆனால் நான் யூஸ் பண்ணுறேன், நல்லா தானே இருக்குது.
மீடியமில் தான் வாங்கணும்.
இங்கே வந்ததுக்கப்புறம் புதுசாக ஒரு பழக்கம், ஆனால் அது கொஞ்சம் கெட்ட பழக்கம் தான். பாப்பா அங்கே நான் காலையில் எழுந்திரிச்சோன்னே பசிச்சாலும் பழைய சாதமாக இருந்தாலும் சாப்பிட்றா. ஆனால் இங்கே 4 நேரம் கூட கேட்குறா, எனக்கு வெறும் டீ கொடு டீ கொடு. அதுவும் அங்கே இருக்கும்போது அவளுக்குன்னு தனியாக கப்பு இருக்குங்களா, சில டைம் எனக்கு என்னோடய கப்பு வேணும்னு சொல்லி கேட்டா, அதனால் இது வாங்கிட்டு வந்தேன். மறக்கடிக்கணும், அதிகமாக டீ குடிக்கிறாங்க, நானே டீ குடிக்கிறதில்ல, அதனால் அவளுக்கு ஒரு கப்பு. இது வந்து பாப்பாவுக்கு வளையல், கண்ணாடி வளையல் பார்த்தேன், அவள் சைஸ்க்கு இல்லை. அதுக்கப்புறம் மெட்டல் வளையல் கூட இல்லை. சரி வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த 2 வளையல் வாங்கினேன். எனக்கு இந்த கிளிப் சும்மா இது வந்து பாப்பாவுக்கு எக்ஸ்ட்ரா அம்மா வீட்டில் இருக்கட்டும்னு சொல்லி வாங்கி வச்சது. அதுக்கப்புறம் இந்த துணி காய வைக்கிற கிளிப்பு இரும்பில் வாங்கியிருந்தேன். பிளாஸ்டிக்கில் வாங்கினது எல்லாமே மேடம் ரெண்டு ரெண்டாக வச்சுருக்காங்க அம்மாவோடதெல்லாம். இதை உடைக்க முடியாதுன்னு நினச்சி இது வாங்கி கொடுத்தேன், இரும்பு துணி கிளிப். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டுக்கு எப்போதுமே தனியாக தானே குழம்பு செய்கிறோம், அதனால் இங்கே பாருங்கள் பீர்க்கங்காய். எங்கள் வீட்டில் அதிகமாக யாரும் சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து அங்கே பீர்க்கங்காய், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு போட்டு சாம்பார்லாம் செய்வேன்ல, அதுக்கு வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் காலிஃப்ளவர் இருக்குது, இஞ்சி, பச்சை மொச்சை வாங்கியிருக்கேன். குருண அரிசியே சில பேர் கேட்குறாங்க குருண அரிசினா எப்படி இருக்கும்னு. இங்கே பாருங்கள் பச்சை மொச்சை எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாரியம்மன் கோவில் திருவிழாக்கு வரும்போது நான் அப்பா கிட்ட ஃபேவரெட்டுன்னு கேட்டு வாங்கினது. இன்றைக்கி கடையில் பார்த்த உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து தோல் உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற அந்த மொச்சையை குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. புளி தேங்காயெல்லாம் ஊற்றி அதெல்லாம் வாங்கினோம். அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் வாங்கலை, இது மட்டும்தான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். ஓகே, இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணதெல்லாம் இதுதான். பாப்பாவோட ட்ரெஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, நான் இனிமேல் தான் சமைச்சிக்கிட்டே வீடியோ எடிட் பண்ணணும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like, share, then subscribe guys. Thank you, bye.